நாட்டு மீன் பிடிச்சி சாம்பார் குழம்பு வைக்க போகிறோம்.
நான் மீனுக்கு உப்பு போடுறேண்ணா.
கல் உப்பு போட்டு அலசுற.
யாரும் போட்டிருக்க மாட்டாங்க, நான் போடுறோம். ரொம்பலாம் விளாண்டு இருந்தது.
ம்.
சரி அண்ணன் சேட்டையெல்லாம் எல்லாம் இப்போ என்கிட்ட மாட்டிட்டு மவிக்குதுவா.
மீனுக்கு மீன் குழம்புக்கு கடல் எண்ணெய் ஊற்றுறோம்.
மீன் குழம்புக்கு கடலை எண்ணெய் ஊற்றணும்.
ஆமாண்ணே.
ஆமாண்ணே. கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம்
ம் ஆ என்ன ஒன்று ஆ பூண்டு சாமி ம்
நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து
இப்போ வெங்காயம் வெங்காயம்
ஆ எண்ணெய் வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம்.
உள்ள போட்டு வதக்கிக்கலாம்.
என்ன சார் உடனே போடுறீங்களா?
ஆமாங்கண்ணா, சின்ன வெங்காயம் தானே போட்டிருக்கோம், உடனே போட்டுக்கலாண்ணா.
உடனே போடுறீங்களா?
புது மாப்பிள்ளை
ஏன்னா நம்ம இப்போ வைக்கிறது வந்து சாம்பார் மீன் குழம்புண்ணா.
ஓகே
இந்த மாதிரி மீன் குழம்பு யாரும் வச்சுருப்பாங்களான்னு தெரிலண்ணா. ஏன்னா ஒன்று சாம்பார் வைப்பாங்க, இல்லை மீன் குழம்பு வைப்பாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா. அது மசாலா போடலாண்ணா.
ஓகே. என்ன மசாலா போடுறீங்க?
மஞ்சத்தூள்ண்ணா, மிளகாய்த்தூள்ண்ணா,
இன்னும் தூரல் போட்டுனே தான் இருக்குது.
நீ மூணு மாதத்துக்கு மழை தானா சேகர் அண்ணன் காட்டல.
மல்லித்தூள்ண்ணா, ஜீரகத்தூள்ண்ணா, கல்லுப்புண்ணா,
ஆ.
தண்ணி ஊற்றுண்ணா.
நான் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க.
அண்ணன் சொல்கிறத கேளு.
சிறுபருப்பும் துவரம் பருப்புண்ணா.
என்னண்ணா
பருப்பு கட்டி ஆயிடுச்சு இல்லை, அதை கலக்கி ஊற்றுறோம்.
சிறுபருப்பும் துவரம் பருப்பும் நல்லா கொலைய வேக வச்சிடணுண்ணா. அப்படி வேக வச்சு நம்ம சேர்த்துட்டோன்னு வைங்க, குழம்பும் நல்லா திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
இப்போ மீன் குழம்பு மாரி இருக்குமா இல்லை சாம்பார் மாரி இருக்குமா?
சாம்பார் மீன் குழம்பு மாதிரி இருக்கும்ண்ணா.
சாம்பாரில் மீனை போடுறோம். ரைட்டு.
சாம்பார் வைக்கும் போது சாம்பார் பவுடர்லாம் போடுவாங்கண்ணா.
ம்
நம்ம அதெல்லாம் இல்லை சேர்க்க போகிறது இல்லைல்ல. சாம்பாரில் மீன் குழம்பு மாதிரி இருக்கும்.
நல்லா கொதி வந்துச்சா?
ஆமாம். வண்டி புளி ஊற்றுறோம்.
பெருங்காய தூள்ண்ணா.
அப்புறம்
நாட்டுக்குறவை கம்மா மீன்.
இது வரைக்கும் சாம்பாராக இருந்தது. மீன் இறக்கிட்டு மீன் சாம்பாருன்றாரு. சாப்பிட்டு பார்த்தா தான் எந்த லெவலாக இருக்குன்னு தெரியும்.
இந்த மாதிரி சாப்பிட்ருக்கியா?
இதுமாரி சாப்பிட்டதில்ல, இந்த லெவலில் பண்ணியிருக்கீங்க, எப்படி வரும்ன்றது தெரியல. வேற என்ன நல்லா சட்டியை கழுவி ஊற்று, இல்லைன்னா கமாண்டில் ஒன்றை கழுவி ஊற்றிடுவாங்க.
ஏத்தனத்தை பற்றி எதுக்கு?
என்ன சார் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சுண்ணா. இந்த மீன் வெந்துருச்சுன்னா இறக்கி நம்ம சாப்பிட சொல்லிடலாம்.
இப்போ இதில் மீன் வாசம் அடிக்குமா சாம்பார் வாசம் அடிக்குமா?
மீன் வாசம் அடிக்கணும்.
அவ்வளோதான்பா.
சேகர் அண்ணனுக்குன்னா மீன் ஓடுது.
அதெல்லாம் எட்டி ஓடுது. தண்ணியில் கண்டாலும் ஓடுது, கரண்டில் வந்தாலும் ஓடுது. என்ன அது அர்த்தம்?
ஒன்றை கண்டா ஊரே ஓடுது, மீன் ஓடாதா?
ஆவி பறக்க மீன் குழம்பு.
முட்டைண்ணா, மீன் முட்டை.
சரி, முட்டை ஃபுல்லாக உனக்கு வந்துச்சு போல.
ம், செம்மையாக இருக்குண்ணா.
சுடுது, கடிச்சிடறோம்.
கடைசியில்
இருக்கா?
சூப்பராக வந்துச்சு.
காப்பாத்துங்க.
மீன் போட்ட உடனே மீன் வாசனை தான். இதுதான் பானையில் சொல்ல போனால் சூப்பராக இருக்கும்.
என்ன சரிண்ணா, எப்படி இருக்கு?
ம்
சூப்பராகனே, சக்கராகனே.
சூப்பராக இருக்கடா.
எனக்கு பதில் அவனே சொல்லிட்டான்.
செம்ம taste ண்ணா.
ம் என்ன சாங்க அருமையாக வச்சுட்டீங்களே சாம்பார் நாட்டு குறவை மீன்.
பலே பலே. ஆமாண்ணா. KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.